கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, மருத்துவத்துறையிலே பணிபுரிகிற ஒவ்வொருவருக்காக உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்து நடந்தபடியினாலே கர்த்தருடைய குடும்பங்களை தழைக்க பண்ணினீர் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே நோயாளிகளோடு போராடி கொண்டிருக்கிற ஆண்டவரே இந்த மருத்துவத்துறையிலே பணி செய்கிற ஒவ்வொரு க- ஆளுக்காகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுகிறோம் அப்பா. அவர்கள் ஆண்டவரே மருத்துவத்துறையில நோயாளிகளோடு போராடுகிறார்கள். அவருடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் தழைக்கச் செய்யும்படியாய் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அவருடைய குடும்பங்களில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுவீராக. அவருடைய குழந்தைகளை, அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அவருடைய தேவைகளை சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கடன் பாரத்தினாலே ஆண்டவரே பலவிதமான குடும்ப சூழ்நிலையிலே போராடுகிறவர்களை நீர் சந்தித்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க.